பார்க்கிறோம். இந்த உலக தண்டனைகளிலே அறிஞர்கள் சொல்லக்கூடிய விஷயம் மிக மோசமானதும் மிக வேதனைக்குரியதும் மிக வலிக்குரியதும் எதென்றால் மூழ்கி இறத்தல். மூழ்கி ஒத்த இறந்து போறது இருக்க, இது இந்த உலக தண்டனைகள்ல என்ன மிக மிக கடுமையானது. ஏனென்றால் மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு மனிதன் அதாவது துடித்து கொண்டிருக்கிற நேரத்தில் கூட அவனுக்கு <coughs> மூச்சு விடுவதற்கோ ஏதோ ஒன்றுக்கு ஒரு ஆறுதலான ஒரு வழி என்ன செய்யும் இருக்கும். ஆனால் மூழ்குதல் என்பது அவன் அடைவர்ற இடமே அதுதான். மற்ற எல்லா விதமான தண்டனைகளை விட ஒத்தனை அழுத்தி வேற விதமான முறையில உயிர் போக வைத்தாலும் மூழ்கி இறத்தல் என்பது ஆக மோசமான தண்டனை. அதனால தான் அல்லாஹு தாலா ஃபிரௌனுக்கு என்ன செய்தான், அந்த தண்டனை என்ன செய்தான், அதாவது கொடுத்தான். ஃபனபதனாஹும் ஃபில் யம், அதாவது அவனை தூக்கி என்ன செய்தோம், எறிந்தோம். அக்ரக்னாஹும், அதாவது அவர்களை மூழ்கடித்தோம் என்று சொல்லக்கூடிய செய்தி அதனால தான். அதே போலதான் மூழ்கிறவர் ஷஹீத் என்ற ஒரு நிலையை அடைவதும் அதனால தான். ஏன்னா வேதனையுடைய